ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, எல்லாருமே வழக்கமாக செஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயம். ஆனால் sithargal அதை என்ன சொல்கிறாங்கன்னா, இதை கொஞ்சம் மாற்றி செஞ்சு பாருங்கள். நீங்கள் வழக்கமாக செய்கிற விஷயம் எப்பவும் போல் செஞ்சுட்டே இருக்கனால உங்களுக்கு அது ஒரே மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இதில் என்ன நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதே விஷயத்தை கொஞ்சம் மாற்றி செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து பல பேர்த்தோட வாழ்க்கையில் அவங்களோட தலையெழுத்தையே மாற்றி நல்ல ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு அப்படிங்கிறது சித்தர்களோட வாக்கா இருக்குங்க. என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறது பார்த்துடலாம் இந்த வீடியோவில். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. இருபதாம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இது வந்து வளர்பிறை பஞ்சமி, எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நம்ம வீடியோ இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் பஞ்சமி நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் வந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, நான் இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது, பட் நானும் தெரிஞ்சுக்கணும், எனக்கும் பேர் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக உங்கள் ஊர் பேர், அதாவது இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டு கொடுக்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட மிராக்கிள் ஷேர் பண்ணியிருக்காங்க, சக்ஸஸ் ஸ்டோரியை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சில பொருட்களை இந்த நேரத்தில் இப்படி பயன்படுத்தும் போது ஒரு நம்ப முடியாத ஒரு மேஜிக் நடக்குது அப்படிங்கிறது சித்தர்களோட வாக்காக இருக்குது, சத்திய வாக்காக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சத்தியமான விஷயம், நடந்தே ஆகும் அப்படிங்கிற மாதிரி என்னங்கிறத பார்த்துடலாங்க.
நான் சாய் உதிஷை பற்றி கொஞ்சம் அப்டேட் சொல்லணும். நாங்கள் நான் நினைக்கிறேன் இப்போ ரெண்டு மாதமாக வரைக்கும் நாங்கள் யாகத்துக்கு காசு கட்டிகிட்ருக்கோம். அவரில் நிறைய மாற்றங்கள் இருக்குது அக்கா. இப்போ ஏற்கனவே ஏதாவது கேட்டால் அவருக்கு வேணுமா இல்லையாங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. எஸ்ஸா நோவான்னு சொல்கிறாரு. ஏதாவது கேட்டால் நோ நோ அப்படிங்கிறாரு. இல்லை தூங்கணுன்னா ஸ்லீப் அப்படிங்கிறாரு. அப்படி நிறைய வார்த்தைகள் வந்து இன்னும் யூஸ் பண்ணுறாரு. அது கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அக்கா. இன்னும் நிறைய நிறைய அவர் பேசுவார்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி இந்த வாரத்துக்கும் வந்து பஞ்சமி வருது தானேக்கா, அவரோட பேரை ப்ளீஸ் கொடுக்க முடியுமா? Thank you அக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கணும். அவங்க சொன்னது கேட்டிருப்பீங்க. அவர்னால் வந்து பேச முடியாமல் ஆயிடுச்சு. பேச முடியாமல் ஒரு விஷயத்த சொல்ல முடியாமல் ஒரு ஆள் துணையோடு தான் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதுலேருந்தும் வராகி அன்னை ரெக்கவர் பண்ணி சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான் அவங்க கொடுத்தாங்க.
நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னும் சீக்கிரம் அவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அவர் நல்லபடியாக எந்திரிச்சு நடந்து எல்லாமே அவர் பேசுகிற மாதிரி அவர் கொண்டு வரணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள். எல்லாரும் அவருக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பஞ்சமியில் நடந்துட்டு இருக்க இந்த மிராக்கள் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் கொடுங்க. நேற்று sivan ராத்திரிக்கு கண்ணு முழிச்சிருப்பீங்க. நான் சொன்ன சின்ன சின்ன இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இன்றைக்கி சோமவார திங்களில் முக்கியமான விஷயங்களாக sivan ஐ பற்றி சித்தர்கள் சொன்ன ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். சில பேர்த்துக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். பட் வந்து நம்ம ரெகுலராக செய்கிற விஷயங்கள் தான். ரெகுலராக செய்கிற விஷயங்களை இப்படி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் இந்த டைமில் செய்யுங்க, இப்படி இந்த பொருளை வச்சு செய்யுங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் இந்த கஷ்டம் கஷ்டம்னு அழுக வேண்டியதில்லை, ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக அது வந்து நடந்துரும்னு சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலெல்லாம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆறு கால பூஜை, நான்கு கால பூஜை, இதை பற்றிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நேரம் பிரித்து பிரித்து பண்ணுவாங்க. நான்கு கால பூஜையெல்லாம் பண்ணுவாங்க அப்படி. ஸோ அது முக்கியமான சில நாட்கள் வரும்போது அதை மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப பவர்ஃபுல். அந்த பூஜையை பார்த்தாலே வந்து நமக்கு ஒரு பவர் கிடைக்கும். அந்த நான்கு கால பூஜையெல்லாம் அந்த ஒரு ஒரு நேரத்துக்கும் நம்ம அதை பார்க்கும் போதே நம்ம கேட்குற விஷயங்களை சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நம்ம வீட்டிலேயே வந்துட்டு இந்த ஆறு கால பூஜை, நான்கு கால பூஜை, குறைஞ்சது நான்கு கால பூஜை செய்கிறது நல்லதாமாங்க. இதை பர்டிகுலராக எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பொருள் வச்சு நம்ம செஞ்சால் நமக்கு ஒரு பவர் கிடைக்கும் அப்படிங்கிறத சித்தர்கள் ஒரு சூச்சகமாக சொல்லியிருக்காங்க. இந்த பொருளை இந்த நேரத்தில் யூஸ் பண்ணுங்க, இதை யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு இந்த நான்கு கால பூஜையும் செய்ய முடியாட்டியும் ஏதாவது ஒரு கால பூஜையாச்சும் உங்களால் செய்ய முடியும் இல்லையா, அதை வாச்சு செய்யுங்க. ரொம்ப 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 ஈஸியாக நீங்கள் கேட்குறது நடந்துருமாமாங்க. அத்தனை ஒரு பவர் இருக்காமா. அந்த நான்கு கால பூஜைகள் எந்தெந்த நேரம் வரும், என்னென்ன பொருட்களை வச்சு நம்ம என்ன பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை ஜஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது வந்து sivanுக்கு abishegam பண்ணுற ஒரு முறை. sivanுக்கு abishegam பண்ணுறதுங்கிறது வீட்டில் சிலை வச்சுருப்பீங்க, சிவலிங்கத்தோடு சேர்த்து நந்தியும் இருக்கிற மாதிரி வழிபாடு பண்ணுறது பெஸ்ட்டான ஒன்று. இல்லையா வெறும் சிவலிங்கம் மட்டும் இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா sivanோட உருவம் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். பட் ஃபோட்டோ வச்சுருந்தா இது நம்ம பண்ண முடியாது. இந்த வழிபாட்டுக்கு கண்டிப்பாக இந்த பொருட்கள் அவசியம். ஏன்னா சில பேர் கேட்பீங்க, அதுக்காக வேண்டி என்ன இருந்தால் அது பண்ண முடியுங்கிறத சொல்லிடுறேன். ஸோ கண்டிப்பாக சிவலிங்கத்துக்கு தான் நம்ம abishegam பண்ணி இந்த வழிபாடுங்கிறத பண்ணும். என்னென்ன பொருட்களை வச்சு abishegam பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணுங்கிறது தான் விஷயமே இதில். அந்த நான்கு கால பூஜைன்னு சொன்னல, அதில் ஏதாவது ஒரு காலத்தை நீங்கள் பிடிச்சா கூட மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம். அதுதான் இப்போ சொல்ல போகிறேன்.
இதில் வந்துட்டு இந்த நான்கு கால பூஜையில் முதல் கால பூஜை அப்படிங்கிறது எந்த டைமுக்கு செய்வாங்கன்னா மாலை நேரம் ஆறு டு ஒன்பதுங்க. இதை வந்துட்டு பிரம்மதேவரே வந்து வழிபட்ட நேரமாமா. சிவனுக்கு இந்த அபிஷேக பொருட்கள் இதில் போட்டிருக்கு பாருங்க. பால் பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க. பஞ்சகவ்யம் உங்களுக்கு பூஜை சாமான் கடையில் கிடைக்கும், பால் நம்ம வீட்டிலே கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களை வச்சு abishegam பண்ணுறதுங்கிறது இந்த டைமில் நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். அதாவது உங்களுக்கு தனித்தனியெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். பணம் வேணும், செல்வாக்கு வேணும், கஷ்டத்தை தீர்க்கணும், கடன் தீர்க்கணும், கல்யாணம் நடக்கணும், வேலை, இப்படிலாம் எதுவுமே தனித்தனியாக கேட்க வேண்டாம். இந்த நேரத்தில் இந்த பொருளை வச்சு abishegam பண்ணுங்கள், நீங்கள் என்ன நினச்சிங்களோ அத்தனையும் நடக்குமா. அந்த மாதிரி ஒரு பவர் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டைமிங் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு abishegam பண்ணுறாந்தா இந்த டைமில் செஞ்சு பாருங்கள். இது நாலு கால பூஜை நடைபெறுகிற நேரம் அப்படிங்கிறனால இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணும்போது ஒரு பவர் கிடைக்கும். நம்ம சாதாரணமாக மற்ற நேரத்தில் செய்யும் போது செய்கிறத விட இந்த சீக்ரெட் செ தெரிஞ்சுட்டு செய்யும் போது இன்னும் பவர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல் கால பூஜையோட டைமிங் நான் சொல்லிட்டேன். இனி அடுத்த மூன்று கால பூஜையோட டைமிங்ஸும் எப்பப்போ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டாம் கால பூஜை அப்படிங்கிறது ராத்திரி வருது. ராத்திரி ஒன்பது டு பன்னெண்டு இந்த டைமிங்குள்ளே நம்ம வந்துட்டு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது. மகாவிஷ்ணு வந்து வழிபட்ட நேரமாமாங்க இது. இந்த நேரத்தில் அபிஷேகத்துக்கு இளநீர், பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தங்கிறது உங்களுக்கு தெரியும், பழத்தை போட்டு நம்ம செய்வோம். ஸோ இந்த இரண்டு பொருட்களை வாங்கி வச்சு இந்த நேரத்தில் அந்த ஒன்பது டு பன்னெண்டு அந்த நேரத்துக்குள்ளே abishegam பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு பர்டிகுலராக சிவனுக்கு செய்ய வேண்டிய ஒரு முறை. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி சோமவார திங்கள்ன்றனால இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது நள்ளிரவு பன்னெண்டு டு மூணு, ராத்திரி பன்னெண்டு டு மூணு வரைக்கும் பண்ணலாம். அது வந்து அம்பாள் வழிபட்ட நேரம், லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நேரத்தில் தேன் மற்றும் பழச்சாறுகள், நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், அந்த மாதிரி ஜூஸ் எடுத்துகிட்டு தேனோட மிக்ஸ் பண்ணி அதில் தேன் க தனியாக வச்சு கூட abishegam பண்ணலாம். இதெல்லாம் செய்யும் போது சூப்பர் பவர் கிடைக்கும். நான்கு கால பூஜைங்கிறது அதிகாலை மூணு டு ஆறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் வழிபட்ட நேரம். ஸோ அபிஷேகத்துக்கு கரும்புச்சாறு மற்றும் பன்னீர், இதெல்லாம் நான் சொல்கிற பொருள் என்னவோ அந்த பொருளை வச்சு பண்ணுங்க. இதில் என்னென்ன பொருளுக்கு என்னென்ன மகிமை இருக்குது, ஏன்னா பர்டிகுலராக அந்த பொருளுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அதனால தான் அந்த பொருளை வச்சு இந்த நேரத்தில் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அபிஷேகத்துக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது டவுட் வரும், இது கிடைக்கலன்னா இந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் இந்த நேரத்தில் இந்த பொருளை வச்சு பண்ணும்போது தான் அந்த பவர் கிடைக்குங்கிறது தேவர்களும் ரிஷிகளும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. சித்தர்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அந்த பொருளை எப்படியாவது வாங்கி நீங்கள் செஞ்சுருங்க, உங்கள் கஷ்டம் சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன வழிமுறைகள் தான். கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சூப்பரான ஒரு லைஃப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இது இந்த நான்கு கால டைமும் பார்த்துட்டீங்க. உங்களால் ஏதாவது ஒரு நேரம் மட்டும் ஃபாலோ பண்ண முடியும்னா அந்த நேரம் பண்ணுங்கள்.
இது வந்துட்டு வாரம் வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவாரம் திங்கள் அன்னைக்கு வாரத்தில் ஒரு நாள் பண்ணலாம். இல்லை ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு நினைக்கிறவங்க டெய்லியும் கூட பண்ணலாம். நீங்கள் இந்த டைமில் ஏதோ ஒரு டைமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் கூட நீங்கள் sivan உக்கு இப்படி செய்யும் போது செம சூப்பராக இருந்து ஒர்க் அவுட் ஆகும். சீக்கிரம் அந்த விஷயம் நடந்தே தீருமாமாங்க, அதில் டவுட்டே வேண்டாம், உங்களுக்கு நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர் காமிக்கிறனால தான் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் அப்படின்னு sithargal சொல்லியிருக்காங்க. இந்த abishegam பண்ண தண்ணி எல்லாம் என்ன பண்ணுறது, அபிஷேக பொருட்களை நம்ம என்ன பண்ணலான்னா, சில பேர் அதை யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் யூஸ் பண்ண பிரசாதமாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கழுகி விட்டுருவாங்க. நீங்கள் abishegam பண்ணும்போது அந்த ஸ்ட்ரிங்க்லேயே கழுகி விட்டுடலாம், இல்லை செடிகளுக்கு கொண்டு போய் ஊற்றி விட்டுடலாம். இப்படி அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப simple and very very effective. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.